அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஆண் மேலிருந்து புணரும் நிலை என்ற தலைப்பிலிருந்து பார்ப்போம். முதலாவது, ஆண் மேல்புறம் இருப்பதே இயல்பான மிக வழக்கமான உடலுறவு நிலையாகும். இதில் ஒரு வடிவம் பெண் மல்லாந்து படுத்து தன் கால்களை விரித்து வைத்திருக்க, கணவன் அவள் மீது தட்டையாக சாய்ந்து தன் உடலால் அவள் உடலை மறைப்பது விஷனரி பொசிஷன். எனினும் இந்த நிலையில் கணவன் தன் எடை அனைத்தையும் அவள் மீது சாத்தி அழுத்தாமல் இருப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது அவளுக்கு தொல்லையாக இருக்கலாம். அவர் தம் எடை முழுவதையும் அல்லது பகுதியை தம் முழங்கால்கள், கைகள் அல்லது முழங்கால்களால் தாங்கிக் கொள்ளலாம். இந்த நிலை பற்றிய மறைமுகமான சுட்டுதல் குர்ஆனில் உள்ளதாக அறிஞர்கள் கூறுகின்றனர். அல்லாஹ் கூறுகின்றான், அவனே உங்களை ஓர் ஆன்மாவிலிருந்து படைத்து அவரிலிருந்து அவரின் மனைவியை உருவாக்கினான். அதன் மூலம் அவர் அவளிடம் இன்பம் பெற்று கொள்ளலாம் என்பதற்காக. ஆக அவர் தன்னை கொண்டே அவளை மறைக்கும் பொழுது அவள் இலகுவாக சுமையை சுமக்கிறாள் மற்றும் அதை தூக்கி கொண்டு அங்குமிங்கும் செல்கிறாள். அதன் பின் அவளின் சுமை கூடும்போது அவர்கள் இருவரும் தங்கள் இறைவனாகிய அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றனர், நீ எங்களுக்கு பரிபக்குவமான குழந்தையை அருளினால் தாங்கள் நன்றியுடையவர்களாக இருப்போம். எனினும் நாம் அவர்களுக்கு பரிபக்குவமான குழந்தையை அருளிய பின் அவர்களுக்கு அவன் அருளிய விஷயத்தை பொறுக்காத அவர்கள் அவனுக்கு இணை கற்பிக்கின்றனர். நிச்சயமாக அவர்கள் அவனுடன் இணை கற்பிப்பவற்றை விட அவன் மிக்க உயர்ந்தவன். குர்ஆன். இந்த வசனம் ஆதம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரின் படைப்பு குறித்து சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் அவர்களின் சந்ததியினரில் இணை வைப்பவர்களின் மனப்பாங்கையும் அது வெளிப்படுத்துகின்றது. அவர்களின் ஒருவர் தம் மனைவியை முழுவதுமாக மூடிய வண்ணம் அவளுடன் உடலுறவு கொண்டு அவள் கருத்தரிக்கும் பொழுது அவர்கள் இருவரும் தங்களுக்கு ஓர் ஆரோக்கியமான பரிபக்குவமான குழந்தையை அருளுமாறு அல்லாஹ்விடம் வேண்டுகின்றனர். எனினும் குழந்தை பிறந்த பின் அவர்கள் அதை தங்களின் கற்பித கடவுள்களின் அருள் என கூறிக்கொள்கின்றனர். இந்த வசனத்தில் வரும் அவர் தன்னை கொண்டே அவளை மறைக்கும் பொழுது எனும் சொற்றொடர் கணவன் மனைவி மீது படுத்து தன் உடலை கொண்டு அவளை முழுவதுமாக மறைக்கும் நிலையை சுட்டிக்காட்டுகின்றது. இதே போன்ற நிலையில் பெண் மல்லாந்து படுத்து தன் கால்களை தன் நெஞ்சோடு அணைக்கும் அளவுக்கு தூக்கி முழங்கால்களை உயர்த்தி கொள்கின்றாள். கணவன் ஏறத்தாழ அமர்ந்த அல்லது குந்திய நிலையில் அவளை புணர்கிறான். இந்த நிலை பின்வரும் நபிமொழி மறைமுகமாக சுட்டிக்காட்டுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள். ஒரு மனிதர் அவளின் தன் மனைவியின் 4 பாகங்களுக்கு மத்தியில் அமர்ந்து அழுத்தம் கொடுப்பாராயின் அவர் மீது குளிப்பு கடமையாகி விடுகின்றது. சஹீஹுல் முஸ்லிம். இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் கூறுகின்றார்கள், அந்த 4 பாகங்கள் என்பது இவற்றை குறித்து கூறப்பட்டது என்பதில் அறிஞர்கள் கருத்து வேறுபடுகின்றனர். சிலர் அது கால்களையும் கைகளையும் கால்களையும் குறிப்பதாக கூறுகின்றனர். வேறு சிலர் அது கால்களையும் தொடைகளையும் குறிப்பதாக கூறுகின்றனர். இன்னும் சிலர் அது கால்களையும் பாலுறுப்பகுதியின் ஓரங்களையும் குறிப்பதாக கூறுகின்றனர். காலி இயால் அவர்களோ பெண்குறியை சுற்றியுள்ள 4 பகுதிகள் எனும் பொருளை தேர்வு செய்துள்ளார். அல் மின்ஹாஜ் ஷரவ் சஹீஹுல் முஸ்லிம். உள்ளபடியே அந்த 4 பாகங்கள் குறித்த விளக்கங்களில் பெண்ணின் கால்களும் தொடைகளும் அடங்குகின்றன. இதில் மனைவி மல்லாந்து படுத்து தன் முழங்கால்களை மடக்கி வைத்திருக்கும் நிலையில் கணவன் ஏறத்தாழ அமர்ந்த நிலையில் அவளை புணர்கின்றான். அப்போது அவளுடைய தொடைகளும் முழங்கால்களும் கீழுள்ள சதைகளும் 4 பாகங்களாக அமைகின்றன. இந்த விளக்கம் சுட்டிக்காட்டுவதாக தெரிகிறது. மேலும் ஆண் மேலே இருந்து புணரும் நிலைகளில் பல விதங்கள் உள்ளன. அவற்றுக்கிடையில் சிறு சிறு வித்தியாசங்களே நிலவுகின்றன. ஆண் மேலே இருந்து புணரும் நிலையே பெண் கருத்தரிப்பதற்கு மிக ஏதுவானது என அறிஞர்களும் நிபுணர்களும் ஒருமித்த கருத்தை கூறுகின்றனர். இதில் மிகுந்த உடலுடன் உடல் தொடுதலுக்கு வாய்ப்பு ஏற்படுகிறது மற்றும் தம்பதிகள் ஒருவரை ஒருவர் ஒரே சமயத்தில் முத்தமிட்டு கட்டி அணைத்து கொள்ளவும் வசதியாகின்றது. இரண்டாவது தலைப்பு பின்புறத்திலிருந்து புணரும் நிலை. இது மனைவி தன் பின்புறத்தை கணவனுக்கு காட்ட அவர் அவளை புணரும் நிலையாகும். இது முன்பு மேற்கோள் காட்டப்பட்ட சில ஹதீஸ்களில் நபிமொழிகளில் தெளிவாக வெளிப்படையாக அனுமதிக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பில் மனைவியை சித்தரிப்பதற்கு ஒரு சொல் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது அவள் சிரம் பணிந்த நிலையில் கீழ் நோக்கி முகம் வைத்திருக்கின்றாள் என்பது இதன் அடிப்படை பொருள். மனைவி தன் கைகள் மற்றும் முழங்கால்கள் மீது இருக்க கணவன் அவளுக்கு பின்னால் மண்டியிட்டு கொள்வது சரிதான். இந்த நிலைக்கு அனுமதி உள்ளது என்பதில் ஐயமில்லை. எனினும் ஏற்கனவே நாம் சொன்னபடி பின்னால் இருந்து புணரும் நிலை என்பது ஆசனவாய் உடலுறவு அல்ல என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதாவது புறத்திலிருந்து புணரும் நிலையில் மனைவி தன் பின்புறத்தை கணவனுக்கு காட்ட அவன் பெண்குறியில் புணர்கின்றான். ஆனால் கணவன் அவளுடைய ஆசனவாயில் புணர்கின்றது இஸ்லாத்தில் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது.
மூன்றாவது விடயம் பக்கவாட்டிலிருந்து புணரும் நிலை. இந்த நிலையில் தம்பதியர் ஒருவரை ஒருவர் நோக்கும் விதமாக ஒரு பக்கம் திரும்பி படுத்துள்ளனர் அல்லது அவர்கள் இருவரும் பக்கவாட்டில் படுத்திருக்க கணவன் பின்பக்கமாக அவளின் பெண் குறியுக்குள் புணர்கின்றான். இந்த நிலை பற்றியும் எந்த ஒரு கேள்வியும் இல்லை. இதற்கு அனுமதி உண்டு. இது கர்ப்பத்தின் முதிர்ந்த காலப்பகுதியில் பெண்ணின் வயிற்றுக்கு இதமளிப்பதால் வசதியான ஒரு நிலையாகும். இந்த வீடியோவை நாங்கள் முழுமையாக பார்த்து அதன்படி அமல் செய்வதற்கும் இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பின்னால் வரக்கூடிய நல்ல தலையங்கங்களில் வரக்கூடிய வீடியோக்களை பார்த்து பிரயோசனம் அடைவதற்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் போடக்கூடிய வீடியோக்கள் வரும், பிரயோசனமாக இருக்கும். இதை வெட்கப்பட வேண்டாம். நீங்கள் அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.